சின்ன பிள்ளையில பாத்தீங்கன்னா கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோம்.
ஆமா,
அப்புறம் அந்த பாண்டி விளையாடுறதுன்னு சொல்லுவோம், ஓடி பிடிச்சு.
திருடன் போலீஸ்,
இப்படி இப்படி நீங்க சொல்றதுதான் ஏதோ ஒரு விளையாட்டு ரொம்ப ஆர்வமா சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
திருடன் போலீஸ் விளையாடுவோம்.
சரி,
அதுக்கப்புறம் டிக் டிக் யார் அது, திருடன், என்ன வேண்டும், நகை வேண்டும்.
அப்படியா? சொல்லுங்க, நீங்க அதை சொல்லுங்க, அழகா இருக்கு கேக்குறதுக்கு.
டிக் டிக் யார் அது, என்ன வேண்டும், நகை வேண்டும், என்ன நகை, கலர் நகை, என்ன கலர், பச்சை அப்படின்னு சொல்லிடணும்.
என்ன?
டான்னு ஓடி போய் புடிச்சிடணும் பச்சை கலரை.
ஓ,
யாரு பிடிக்காம வச்சிருக்காங்களோ அவங்க அவுட். அவங்க போய் நம்ம போய் புடிச்சிடணும், அப்ப அவங்க அவுட்.
ஆஹா,
அந்த மாதிரி.
சரி சரி,
அதுக்கப்புறம் என்னது, கல்லு மண்ணு, நிழலா வெயிலா, அந்த மாதிரி.
ஆமா. அதையே அலை கடல், இந்த இந்த விளையாட்டை வந்து இந்த மாதிரி எல்லாம் விளையாடலாம்.
அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு விளையாட்டு விளையாடுவோம்ல, ரெண்டு டீமா பிரிஞ்சிட்டு பூ பறிக்க வருகிறோம் வருகிறோம் எந்த மாசத்தில் அது.
ஆமா, வருகிறோம், அந்த பாடல் கூட அழகா இருக்கும் இல்லையா? இப்ப இந்த விளையாட்டுகள் குழந்தைகளுக்கு சரி என்ன சொல்லிக் கொடுக்கிறது அப்படின்னா, முதல்ல கிடைக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஒரு ஆர்ப்பரிப்பு, ஆனந்தம், அதுக்கு சொல்லதுக்கு வார்த்தையே கிடையாது. இரண்டாவது விஷயம் ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்குது. ஏன்னா ஒரு டீமாக ஒரு குழுவாக இருந்து விளையாடும் போது அந்த குழுவோட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறவர் இருந்தாலும் கூட அந்த விளையாடுகிற போது அவர்கள் அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும் இல்லையா? அந்த ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்குது. அதுக்கப்புறமா விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது தான். யாராவது ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் அத்தனை பேரும், அப்ப வந்து அந்த குழுலாம் அதுல பாகுபாடு எல்லாம் இருக்கவே இருக்காது.
ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓடி போய் என்னாச்சுன்னு ஒரு தண்ணி கொடுக்கறது, ஒரு மருந்து கொடுக்கறதுன்னு சொல்லி அந்த
அதுக்கப்புறம் அதே மண் எடுத்தே தொடச்சு விட்டுக்கிறது அந்த அதான் ஆயில்மெண்ட்.
ஒருவருக்கொருவர் உதவுகிற தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம அங்க கத்துக்கிறோம் இல்லையா?